இது மட்டும் இருந்தாலே போதும், ஒரு தட்டு சாதம் கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் கத்திரிக்காய் தயிர் பச்சடி இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி எடுத்துக்கோங்க ரெண்டு மூணு தண்ணியில். கழுவுனதுக்கு அப்புறமா இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்துருக்கிறதுனால இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்ககிட்ட சின்னதாக தான் கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா சைடாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் தண்ணியில் சேர்த்திங்கன்னா தண்ணி விட்டுரும். அந்த மாதிரி டைமில் கத்திரிக்காயை கொஞ்சமாக நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கழுவுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கழுவுனதுக்கு அப்புறமா கட் பண்ணி எடுத்துட்டேன். டக்குன்னு கட் பண்ணி எடுத்ததுனால கத்திரிக்காய் கருத்து போகலை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மற்ற ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது தான் அது ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மசாலா படுற அளவுக்கு நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம், ஆனால் நான் சேர்க்கல, தேவைப்படாது. இப்போ இந்தளவுக்கு மசாலா எல்லாம் பட்டதுக்கப்புறம் ஊற வைக்கணுமான்னு கேட்டால் இல்லை, இதை அப்படியே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போதும், நிறைய ஆயில் விட வேண்டாம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து தனித்தனியாக நீங்கள் பொரித்து எடுத்துக்கோங்க. ஆயிலில் அப்படியே போட்டு நீங்கள் பொரித்து எடுக்கக்கூடாது. அப்பளம் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயில் ஊற்றி பொரித்து எடுத்தால் தான் கத்திரிக்காவுக்கு வந்து அதிகமாக ஆயில் இருக்காது. கத்திரிக்காய் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து தனித்தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். முக்கியமாகவே இந்த கத்திரிக்காய்க்கு தேவைப்படக்கூடியது தாளிப்பு தான். அதை ரெடி பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கோங்க, வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அதுக்கு இடையில நம்ம தயிரை வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா நம்ம பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. ஆயில் வந்து அதிகமாகவே இல்லை, பார்க்கும்போதே தெரியும். இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் தயிர் எடுத்துக்கிட்டேன். அதை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பீட் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு திரி திரியாக தெரிஞ்ச மாதிரி இருக்காது. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பீட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா தட்டில் வந்து கத்திரிக்காயை இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே தயிர் எல்லாத்தையுமே ஊற்றி விட்டுருங்க. இது ஊற்றி விட்டதுக்கப்புறமா முக்கியமாக நம்ம செய்யக்கூடியது தாளிப்பு. அந்த தாளிப்பையும் எடுத்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். தயிர் வந்து உங்களுடைய இஷ்டம்தான், கூட குறைச்சி எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். ஆனால் தயிர் இதில் எவ்வளோ ஊற்றி சாப்பிட்டாலும் அவ்வளோ வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இதை வந்து தாளிப்பையும் மேலே எடுத்து ஊற்றிட்டு ஒரு கலை கலந்து விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு இதை மட்டும் வச்சு சாப்பிட்டாலே ஒரு தட்டு சாதம் கூட வேணும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. எப்போவுமே பிரியாணி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது தயிர் வெங்காயம் தான் பண்ணியிருப்பீங்க. ஒரு முறை தயிர் வெங்காயத்துக்கு பதிலாக கத்தரிக்காய் பச்சடி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.